ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கடகம் ராசி மற்றும் கடகம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும், உங்களுடைய ராசி கடகமாக வந்து லக்கணம் வேற வந்தாலும் சரி, லக்கணம் வந்து கடகமாக வந்து ராசி வேற வந்தாலும் சரி, இந்த பலன் தெள்ள தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. வயசுக்கு ஏற்றாற் போல வந்து பிரச்சனைகள் எப்படி எப்படி உருவாகும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து கடக ராசி கடக லக்கணம் சம்பந்தப்பட்ட அப்படின்னாலே நீங்கள் சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய விஷயம் நீங்கள் கட்டி குடியேறும் பொழுதும், அல்லது சொந்தமாக ஒரு வீடு வந்து வாங்கி நீங்கள் குடியேறும் காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கப்புறம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கடன், கடன் சார்ந்த விஷயங்கள், பெரும் கடன்கள், பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இப்படி வீடு சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க வாழ்க்கையில். நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ஏன் இந்த கடகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மட்டும் இது போன்ற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்ததில் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெள்ள தெளிவாக இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து கடகம் ராசியில் வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சம்பந்தப்பட்டால் கூட இந்த அமைப்பு சத்தியமாக உண்டு. ஏன்னா ஒருத்தர் வந்து வண்டி வாகனம் வீடு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை குறிக்கிறதுக்கு உண்டான அந்த பாவகம் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து கடக ராசி. கடக ராசி ஒருத்தருக்கு வலுவாக இருக்கும் பட்சத்தில் தான் அவங்க வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் இது போன்ற விஷயத்தில் வந்து விஷயத்தை ஈஸியாக அமைச்சிக்க முடியும். ஆனால் கடகத்திலேயே பிறந்து கடக லக்கணமாக இருந்து ராசியாக இருந்து கடகத்திலேயே உங்கள் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் போய் அங்கே இருந்தாலும், உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் போய் அங்கே இருந்தாலும் இந்த பலன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கடகம் சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் வீடுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் வாங்க முடியாது. வீடுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு சுகத்தை நீங்கள் அடைய முடியாது. ஏன்னா பிரபஞ்ச கணக்குப்படி வீடுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் வந்து கடகம். அந்த கடகத்தில் ஒருத்தர் பிறந்தாலே பிரச்சனை, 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 அதுவும் வீடு பிரச்சனை. நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய ராசி லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். குரு பகவான் நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம், புதன் பகவான் நட்சத்திரம். குரு பகவான் உங்களுடைய ராசி லக்கணப்படி அவர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனை குறிக்கிறதுக்குண்டான ஸ்தானாதிபதி. பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா அதே கணக்கு தான். அதே சமயத்தில் பெரும் கடனை கொடுக்கறதுக்குண்டான அமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவரே உங்கள் ராசி லக்கணத்திற்கு எட்டாம் அதிபதி. கடக ராசி பிரபஞ்ச கணக்குப்படி அவரே எட்டாம் அதிபதி. அதே சமயத்தில் உள்ள நிற்கிற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று புதன் பகவான் நட்சத்திரம். காலதேவ கணக்குப்படி அது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே சமயத்தில் அது விரயம் ஸ்தானமாகவும் வேலை செய்யும். காலதேவ கணக்குப்படி ஆறாம் இடம் கடன் பிரச்சனையாகவும் வேலை செய்யும் கன்னி ராசி. இந்த அமைப்புக்குத்தான் அமைப்பில் உள்ள கிரக நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்குது, கடகத்திலே இருக்குது.
அதே சமயத்தில் காலதேவ கணக்குப்படி கணக்கெடுத்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்தையும் ஒரு வீட்டையும் நீங்கள் முழுமையாக நீங்கள் கட்டி குடியேறுனா செவ்வாய் பகவான் ஆசி கண்டிப்பாக வேணும். நிலக்காரகன், சரிங்களா? அந்த நிலக்காரகனே உங்களுடைய ராசியில தாங்க அவர் நீசமாகிறாரு. பிரபஞ்ச கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவர் 8ஆம் அதிபதி, பிரச்சனை கொடுக்கறக்குண்டான கிரகம் அவர் வந்து அங்கே நீசமாகிறாரு. அதே சமயத்தில் உங்கள் ராசியிலே செக் பண்ணி பாருங்க, குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் வந்து உச்ச நிலையில் இருப்பார். உச்ச நிலையில இருப்பார். அந்த குரு பகவானே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசிப்படி அவர் வந்து 6ஆம் அதிபதி. ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் இன்னொரு இடம் சம்பந்தப்பட்டிருக்கார் பார்த்தீங்களா? அவர் வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி. சரி, உங்கள் கடக ராசிலேயே நீசமான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணப்படி அவர் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அவர் அங்கே நீசமாகிறார். உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்குண்டான ஸ்தானாதிபதி குரு பகவான் உச்சமாகிறார். குலதெய்வ ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அங்கே செவ்வாய் பகவான் வந்து அங்கே நீசமாகிறார். அப்போ உங்கள் ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த விஷயம், பெரும் கடனை குறிக்கிறதுக்குண்டான அமைப்பில் வந்து நட்சத்திரங்களும் அங்கே அப்படியே தான் அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த கிரகங்கள் உங்கள் கடக ராசியில் வந்து எந்த கிரகங்கள் உட்கார்ந்தாலும் காலதேவ கணக்குப்படி கணக்கெடுத்து பார்த்தாலே வீடு சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனையை கொடுக்காம விடாது. கடகம் ராசியிலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் நல்லா செக் பண்ணி பாருங்க. வீடு பிரச்சனை, வீடு கட்டி பிரச்சனை, வீடு வாங்கி பிரச்சனை, அல்லது தாய் வழியில் உள்ள வீடை கொடுத்துருப்பாங்க, அது மூலமாக பிரச்சனை, சொந்த வீட்டில் இருக்க முடியாத நிலைமை, சொந்த வீடு இருந்துன்னா அந்த வீடை வந்து வாடகை கொடுத்துட்டு இவங்க வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நிலைமைகள், சரிங்களா? வாடகை வாங்கி வேறொரு பக்கம் ஒருத்தருக்கு நம்ம சொந்த வீடை வாடகை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருந்து வாடகை வாங்கி நம்ம இன்னொரு பக்கம் வாடகை வீட்டில் உட்காந்துருப்போம். இப்படி தான் கண்டிப்பாக இந்த கிரகங்களை வந்து நகட்டி கொண்டு போயிட்டே இருக்கும். ஏன், எதனால் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்த வகையில், சரி இல்லை நான் வாடகை வீட்டிலலாம் இல்லையப்பா, நான் சொந்த வீட்டில் தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கடன் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து உருவாகி கொண்டே இருக்கும். கடன் இல்லை அப்படின்னாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை, கோர்ட்டு கேஸு, இடம் பிரச்சனை, நில பிரச்சனை, இப்படி பிரச்சனைக்காகவே அந்த வீடு சார்ந்த விஷயத்துக்காகவே நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போகிறக்குண்டான சூழல் இருக்கும். ஆனால் அப்படியும் இல்லை அப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடு கட்டி எப்போ உள்ளே வந்து உட்காரீங்களோ அப்போவுமே தேவையில்லாத உடலில் ஒரு தேவையில்லாத ஒரு நோய் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்கள் உடலில் வந்து ஆட்கொண்டு இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள், தெள்ள தெளிவாக இருக்கும். இந்த நோய் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நீங்கள் வீடு கட்டி உள்ளே வந்துட்டீங்கன்னா உடனே இருக்காது, உங்கள் வயதிற்கேற்றாற் போல ஒரு 25-30 வயசுல நீங்கள் வீடு கட்டி உள்ளே வந்துட்டீங்கன்னா அப்போ நோய் வராது. ஒரு 60 வயசு வரும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனை அதுவாகவே உருவாகி உள்ளே வந்திருக்கும். அதுக்கு முன்னால் பெரும் கடனை சிக்கி சின்னப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டு கடனை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி, ஒரு லோன் கட்டுறதுக்கு 9 இடத்துல கடன் வாங்கி தான் லோனை கட்டி சமாளித்து வெளியே கொண்டு வந்து அப்பாடா எல்லாம் திருப்பிட்டான்ப்பா, டாக்குமெண்டெல்லாம் வெளியே எடுத்துட்டோம்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வேறு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை உள்ளே வந்து நிற்கும். இதெல்லாம் கடகம் ராசி, கடகம் ராசி கடகம் லக்கணத்தில் அப்படியே பிறந்தவங்களுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். சரி, கடக லக்கணம் எங்களுக்கு இருக்குது, ராசி வேற இருக்குது, கண்டிப்பாக இந்த பலன் உண்டு. சரி, கடக ராசி தான் இருக்குது, லக்கணம் வேற வந்திருக்கு, கண்டிப்பாக இந்த பலன் உண்டு. கடக ராசியில இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது, கண்டிப்பாக இந்த பலன் உண்டு. உங்கள் லக்னாதிபதி, உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கடகத்தில் இருந்தாலும், உங்களுடைய ராசி லக்கணப்படி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கடகத்தில் இருந்தாலும் இதே அமைப்பு தான். அதே சமயத்தில் சுக்கிர பகவான் அங்கே கடகத்தில் இருந்தாலும் கூட இந்த அமைப்பு கண்டிப்பாக செயல்படும். அதே சமயத்தில் இதுக்கு நிவர்த்தி என்ன? கடகம் சம்பந்தப்பட்டாச்சு, வீடும் கட்டியாச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி கடனும் வாங்கியாச்சு, அடைக்க முடியாமல் குட்டிக்கரணமும் போட்டாச்சு, இல்லை அடைச்சி முடிச்சாச்சு, பெரிய பிரச்சனையும் சந்திச்சாச்சு, கோர்ட்டு கேஸில் இழுத்துட்டு இருக்குது, நிவர்த்தியே இல்லை, என்ன பண்ணுறது, கட்டின வீடு பாதியில் நிற்கிது, அம்மா ஒரு வீடு வாங்கி கொடுத்தாங்க, அந்த வீடுன்னு சொல்லி சந்தோஷமாக உள்ளே போனோம், அதுக்கப்புறம் தாங்க ஏகப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, மனஸ்தாபங்கள், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை உள்ளே வந்தாச்சு. நிவர்த்தி என்ன, என்ன பண்ணணும்? முதல்ல வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது, நான் சொல்கிற இப்போ இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 75% அப்படியே தெள்ள தெளிவாக பழைய உங்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். அதற்கு பிறகு மேற்படி உள்ள விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணி அதில் உள்ள கிரகங்களோட தன்மையில் வந்து என்னென்ன அமைப்பில் இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் பரிகாரத்தை சேர்த்து எடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கடகத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுக்கு வீடு சார்ந்த விஷயத்துக்கு உண்டான நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அந்த நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான், அவரே பிரபஞ்ச கணக்குப்படி 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெரும் கடனுக்கு அதிபதியாய் தான் அவர் அங்கே நீசமாக இருக்கிறார். அதே சமயத்தில் இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவரே உங்களுக்கு வந்து பிரபஞ்ச அமைப்புப்படி அவர் பாக்கியாதிபதி, உங்கள் ஜாதகப்படியும் அவர் பாக்கியாதிபதி, ஆனால் கடன்காரர். அப்போ குலதெய்வ கடன், இஷ்ட தெய்வ கடன், இந்த கடனை சரியாக நீங்கள் நிவர்த்தி பண்ணணும். நிவர்த்தி பண்ணணும்னா அவரவர் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தகுந்தாற் போல தான் நீங்கள் நிவர்த்தி பண்ண முடியும். பொதுவான விஷயம், நீங்கள் வந்து இஷ்ட தெய்வ கடனையும் குலதெய்வ கர்ம கடனையும் நீங்கள் தீர்க்கும் போது உங்களுடைய வீடு சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கர்ம கடன்? உங்களுடைய ராசி லக்கணத்தில் நீசமாகிறாரே செவ்வாய் பகவான், அவர் பிரபஞ்ச கணக்குப்படி 8ஆம் அதிபதி. உங்கள் ராசி லக்கணப்படி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கும் அதிபதியாகி தான் அவர் அங்கே நீசமாகிறார்.
அப்போ இந்த பலன், இந்த விஷயத்துக்கு இதுதான் தீர்வு. சரி, இது மட்டும் பார்த்தா போதுமா? சுக்கிர பகவான் தன்மை பார்க்கணும்ல. ஏன்னா அவர் தானே உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி. நீங்கள் சொந்தமாக வீடு வாங்கணுமா, மனைவி பேரில் வாங்கணுமா, யார் பேரில் வாங்கணும், நண்பர்கள் நீங்களும் பார்ட்னர்ஷிப் போட்டு வாங்கணுமா, இல்லை நண்பர் வீடை நீங்கள் வாங்கணுமா, மனைவி வீடை நீங்கள் வாங்கணுமா, உங்கள் வீடை கணவர் கொடுக்கணுமா, இப்படிங்கிற அமைப்பெல்லாம் சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவர் தான் உங்களுடைய ராசி லக்கணப்படி பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம்னு சொல்லக்கூடிய ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு அவர் தான் அதிபதி. அந்த சுகபோகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி லக்கணப்படி 4ஆம் அதிபதி. அதே சமயத்தில் கடகம் ராசின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே பாதகாதிபதி. அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? தாய் சம்பந்தப்பட்ட உறவு. தாய் ஒரு வீடு, டே மகளே மகளே இந்த வீடை வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்தால் கூட அது பாதகத்தை விளைவித்து கொண்டே இருக்கும். தாய் உறவு அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை செய்யவே செய்யாது, அது வேற. கடகம் ராசி கடகலக்கம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் கொடுக்கிற எந்த விஷயமும் குழந்தைகளுக்கு வந்து ஒரு திருப்திகரமாக இருக்காது. அதனால் வந்து அந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனையே தவிர யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. அவரவர் ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, அவரவர் வாழ்க்கையில அனுபவப்பட்டு பாருங்க. ஏன்னா தாயின்னு சொல்லக்கூடிய அந்த 4ஆம் இடம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. தாய் கொடுக்குற விஷயம் உங்களுக்கு லாபமாக இருக்கும்னு நீங்கள் ஆசைப்பட்டு வாங்குவீங்க, ஆனால் அதுவே பாதகமாக உங்களுக்கு செயல்படும். அப்போ சுக்கிர பகவானே பாதகாதிபதியாக மாறிடுறாரு. ஒரு சுபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சுகபோகங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவே மாறிடுறாரு. உங்களுக்கு வந்து காசு பணம் பொன் பொருளாதாரம் குழந்தை செல்வங்கள் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான சூழல் இப்படி வருமானத்துக்கு உண்டானது இறைவன் ஆசி முன்னோர் ஆசி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவானே 6ஆம் அதிபதி ஆயிடுறாரு. அப்போ பாதகாதிபதி 6ஆம் அதிபதி. சரி, கர்ம அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தோன்னா அவரே வந்து 8ஆம் அதிபதி, பெரும் கடனுக்கு அதிபதி ஆயிடுறாரு. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரம் அங்கே உள்ளே வந்துடுதா? அப்படியே 4ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க. 4ஆம் இடத்துல இருக்கிற நட்சத்திரம் கனெக்ட் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சு போகும். ஒன்று செவ்வாய் பகவான் நட்சத்திரம், அது 2 துண்டாக உடைஞ்சி போய் உங்கள் 4ஆம் இடத்துல இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கர்மாவை குறிக்கக்கூடிய ராகு பகவான் நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடனை குறிக்கிறதுக்கு உண்டான அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் நட்சத்திரம் சொல்லக்கூடிய விசாகா நட்சத்திரமும் அங்கே தான் இருக்குது. 2ஆம் மூணா உடைஞ்சி இருக்குது. அப்போ குலதெய்வத்திற்கு உண்டான அந்த நட்சத்திரமும் உடைஞ்சிருக்குது. இஷ்ட தெய்வத்திற்கு உண்டான அமைப்பில் வந்து குரு பகவான் நட்சத்திரமும் அங்கே உடைஞ்சிருக்குது. அப்போ 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனையும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மாவையும் நீங்கள் கழிக்கும் பொழுது, இஷ்ட தெய்வம் மூலமாக குலதெய்வம் மூலமாக நீங்கள் கழிக்கும் பொழுது உங்களுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிற அனைத்து வகை பிரச்சனைக்கும் இதுவே தீர்வு, இதுவே மூலாதாரம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 4ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறார். யார் ஒருவர், நல்லா கேளுங்க, அந்த நிவர்த்தி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், வீடு ஸ்தானம். அந்த வீடு ஸ்தானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நட்சத்திரம் 2 துண்டாக உடைஞ்சிருக்குது. அது வந்து குலதெய்வத்துக்கு உண்டான நட்சத்திரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நட்சத்திரம் முக்கால்வாசி இங்கே இருக்குது, கால்வாசி உடைஞ்சு போச்சு. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான நட்சத்திரம். இஷ்ட தெய்வ கடனையும் குலதெய்வ கர்மாவையும் நீங்கள் நிவர்த்தி பண்ணும் பொழுது அங்கே சென்டரில் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா ராகு பகவான் நட்சத்திரம், அது நிழல் கர்மா நட்சத்திரம். நீங்கள் வந்து இந்த நிழல் கர்மா போன ஜென்மத்தில் விட்டுட்டு போன கடனையும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய நிழல் கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த காணிக்கையையும் சரியாக நீங்கள் நிவர்த்தி பண்ணும் பொழுது 4ஆம் இடம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்ச அமைப்புப்படி அந்த துலாம் ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு 4வது ராசி, அதுவே நிவர்த்திக்கு உண்டான ராசி. அங்கே தான் சனி பகவான் உச்சமாகிறார். சனி பகவான் அங்கே தான் உச்சமாகிறார். கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கே உச்சமாகிறார். நீங்கள் கர்மாவை கழிக்கும் பொழுது, உங்கள் கடனை கழிக்கும் பொழுது உங்கள் வீடு சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். சரி, ஏன் அப்படின்னு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தோம்னா பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அங்கே நீசமாகிறார். அதாவது பிரபஞ்ச அமைப்புப்படி இந்த பிரபஞ்சத்துக்கே குலதெய்வம்னு சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன். அவரே சிம்ம ராசி, சிம்ம ராசி அதிபதி அங்கே நீசமாகிறார். அவன் குலதெய்வம் பிரபஞ்ச அமைப்புப்படி குலதெய்வ கடனையும் இஷ்ட தெய்வ கடனையும் உங்கள் கர்ம கடனையும் நிழல் கர்மா என்று சொல்லக்கூடிய, நேற்று ஒரு தவறு பண்ணிட்டு இன்னைக்கு தண்டனை அனுபவிக்கணும், இதுதான் நிழல் கர்மா. நேற்று அவசரப்பட்டு யார் சொல்லியும் கேட்காம அவசரப்பட்டு 5 லட்ச ரூபாய் கட்ட வேண்டிய வீடை ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு நம்ம லோன் போட்டு கட்டிட்டோம், இது நிழல் கர்மா. ஆசை, ராகு அப்படிங்கிறது பேர் ஆசை, பேராசை, நம்ம லெவலுக்கு மீறி செய்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ நேற்று வாங்கின லோன் 5 லட்சம், கையில் இருக்கிறது 5 லட்சம், கட்டின வீடோ 15 லட்சம், 10 லட்சம் லோன் போட்டுட்டோம். இது நிழல் கர்மா. இந்த நிழல் கர்மாவை நீங்கள் கழிக்கணும்னா இஷ்டதெய்வ கடனையும் குலதெய்வ கடனையும் சரியாக நிவர்த்தி பண்ணும்போது தான் உங்களுடைய வீடு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையும் நிவர்த்தி கிடைக்கும். அவரவர் ஜாதகத்தில் கொஞ்சம் ஆழமாக யோசித்து அவரவர் ஜாதகம் ஒரு அலசு அலசி அருகில் இருக்க ஜோதிடத்தை கொடுத்து இந்த வீடு நம்ம கட்டினா பிரச்சனை வருமா வராதா, என்ன பண்ணணும், என்ன பண்ணால் இதுலேருந்து நிவர்த்தி கிடைக்கும், வீடு கட்டக்குண்டான யோகம் இருக்குதா, வீடு கட்டினா அந்த வீடை வந்து நம்ம எப்படி கட்டணும், ஏன் கட்டணும், எந்த இடத்துல கட்டணும் அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சு உங்கள் கர்மா என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நிவர்த்தி செய்து விட்டு அந்த வீடு நீங்கள் வாங்கினாலும் வீடு நீங்கள் கட்டினாலும் உங்களுக்கு வந்து தொல்லை இருக்காது.
பிரச்சனைகள் இருக்காது. கடன் வாங்கி தான் வீடு கட்ட முடியும். ஏன்னா அன்னைக்கு தான் ஒரு ஓலை குடிசையில் உட்கார்ந்த காலகட்டம். 1000 ரூபாய்க்கு இருந்தால் 4 தென்னை ஓலையை அங்கேயும் மடித்து போட்டு கட்டி ஒரு வீடாக உட்காந்துடலாம். இன்றைக்கி வந்து வீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வீடு அப்படிங்கிறது கௌரவத்துக்காக தான் வீடு கட்டுறது. இன்னைக்கு யாரும் குடியிருக்கணும்லாம் யாரும் கட்டுறதில்ல. ஒரு வீடு இருக்கும், ஆனால் ஒரு வீடு தான் இருக்குது, என்ன ரெண்டு வீடு கட்டி விடுற வாடகை போட்டு, இதெல்லாம் கௌரவத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். காசு பணம் நிறையா இருக்கிறவங்க, நிறையா இல்லாதவங்களே இன்றைக்கி ஆசைப்பட்டு நம்மளுக்கு ஒன்று ஒரு எலி வலைன்னு இருந்தாலும் பரவாயில்ல, தனி வலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம். அந்த ஆசைப்படுவது கரெக்டு. ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் உள்ளே போனால் பிரச்சனை வருமா வராதா, என்ன பண்ணணும், எதை செய்யணும், எதை செஞ்சால் சரியாக வரும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை ஒரு அலசு அலசி ஜாதகத்துக்கு அந்த ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரத்தை தெள்ள தெளிவாக உங்கள் ஜாதகப்படி நீங்கள் நிவர்த்தி செய்துவிட்டு அப்புறம் வீடு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் உள்ளே போய் குடியேறும் பொழுது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் முடக்கங்கள் ஏற்படாது. கடன் சார்ந்த விஷயங்கள் பெருங்கடனாக உருவெடுக்காது. பக்கத்து வீட்டில் இருக்க பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அதே சமயத்தில் கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துட்டுனாலே அடிப்படை சண்டை வந்துடும், அப்புறம் கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்தானே, இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே சமயத்தில் வீடு கட்டி உள்ளே போகும்போது பாதகம்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அரங்கேறாமல் இருக்கணும்னா முதல்ல பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் உள்ளே போகும்போது தான் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். கட்டியாச்சு, குடியேறியாச்சு, நீ சொன்ன மாதிரி எல்லாம் அனுபவிச்சாச்சு, போட்டு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, நெளிய முடியலை, அப்படியே வச்சு கசக்கி புழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தை அப்படியே ஒரு ஆய்வு பண்ணி அதுலேருந்து என்ன சொல்கிறோம், அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கரெக்டாக சொல்கிறவங்ககிட்ட நீங்கள் கொடுத்து தெள்ள தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடுக்குள்ளே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா, வீடு கட்டினீங்க அதை கட்டிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே போய் நீங்கள் குடியேறும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக லாபங்கள் அப்படிங்கிறது அந்த வீடு மூலமாக கண்டிப்பாக இருக்கும். தெள்ள தெளிவாக இதை எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக என்னால் எடுத்து கொடுக்க முடியும். என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கொடுத்த இந்த ஞானத்தால், என் அன்னையின் அருள் வாக்கால், என் அன்னையின் அருளால் தெள்ள தெளிவாக என்ன கர்மா, என்ன கடன், என்ன நிழல் கர்மா, உங்களுடைய அமைப்புக்கு நீங்கள் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத துல்லியமாக எடுத்து அடியனால் கொடுக்க முடியும். சரி, என்ன செய்யணும்? முதல்ல பரிகாரம் சொல்லப்பா, வீடியோ இழுத்துட்டே போறியே, பரிகாரம் சொல்லு சொல்லி எனக்கு புரியுது சரிங்களா? என்ன பரிகாரம் செய்யலாம்? உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான, நல்லா கேட்டுங்க, உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு 4ஆம் இடமாக வேலை செய்வதுதான் வீடு என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த 4ஆம் இடத்துக்கு நேர் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானமாக வேலை செய்யும். அந்த ஸ்தானம் வந்து குலதெய்வ ஸ்தானத்திற்கு, குலதெய்வ ஸ்தானம் சொல்கிறோம்ல, அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான இன்னொரு அதிபதி, அந்த செவ்வாய் பகவானோட இன்னொரு வீடு அங்கே தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து குல தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்திற்கு ஆண்களாக இருந்தால் முடி காணிக்கை கொடுத்து, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து, குலதெய்வத்திற்கு அபிஷேகங்கள் செய்து, குலதெய்வத்திற்கு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்து அபிஷேகங்கள் செய்து உங்கள் தலையில் உள்ள முடியை காணிக்கை கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வீடு வீடு சார்ந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, சக்ஸஸாக போயிட்டே இருக்கும். கெட்டி முடிச்சாச்சு, உள்ளே வந்தாச்சு, நீ சொல்கிற மாதிரி எல்லாம் பட்டாச்சு, சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை போய் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்படி செய்யணும், எத்தனை நாள் செய்யணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் நடக்கும் திசா புத்திகளை வச்சு அடியினால் சொல்ல முடியும். இது குலதெய்வத்துக்கும் செய்யக்கூடிய விஷயம். சக்கரை குலதெய்வத்துக்கு அபிஷேகம் செய்து, நல்லா கேட்ட, குலதெய்வம் கோயிலில் போய் முடி காணிக்க கொடுத்து, ஆண்களாக இருந்தால் மொட்டை போடுவது, பெண்களாக இருந்தால் பூமுடி. அப்போ குலதெய்வம் கோயிலில் போய் முடி காணிக்கை கொடுத்து அந்த தெய்வத்திற்கு வந்து அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் பூஜையை முடிச்சிட்டு வர வரதான் உங்களுக்கு வந்து பிரச்சனை நிவர்த்தி வரும். அடுத்து இது ஒன்று தானே, அடுத்து இருக்குல்ல. ஏன்னா கடன் சார்ந்த விஷயங்கள், பாதகம் எல்லாமே உள்ளதானே உட்காந்துருக்குது. அதாவது ஒரு பன்னி குட்டி போட்ட மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை உள்ள இருக்குது. அப்போ ஒன்று ஒன்றா தான் நம்ம நிவர்த்தி பண்ண முடியும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ளே இருக்குது. குரு பகவான் அங்கே உச்சமாகிறார். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணப்படி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், கடன் சார்ந்த விஷயத்தையும், நோய், நோய் சார்ந்த விஷயத்தையும், பிரச்சனை, பிரச்சனை சார்ந்த விஷயத்தையும், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறக்குண்டான ஸ்தானாதிபதியே குரு பகவான் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி தான். அப்போ அந்த தனுசு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணப்படி ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வத்திற்கும் அவரே காரணகர்த்தா வர்றார், அவரே ஆதிபத்தியம் வர்றார். அப்போ நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய வருமானத்தில் ஒரு சிறு தொகையை, 10 ரூபானா 10 ரூபா, 1 ரூபானா 1 ரூபா, 4னா 5 பைசா, உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை வருமானத்தில் மாதத்துலேருந்து ஒரு தொகையை எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டே வந்து அதில் வர்ற காசை ஒன்றா சேர்த்து வருஷத்தில் ஒரு தடவை இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் அந்த தெய்வ கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உண்டியலை செலுத்துவதும், அல்லது தாம்பரத்தட்டில் வச்சு வழிபாடு செஞ்சு அந்த காணிக்கை கொடுப்பதும், அல்லது காணிக்கை கொடுக்கறது சிறப்பு. அதையும் தாண்டி காசு நிறையா இருக்குது, காசு நம்ம டெய்லி இறைவனுக்கு உண்டியலில் போட்டு போட்டு நம்மளுக்கு 5000 ரூபா சேர்ற இடத்துல 10,000 ரூபா சேர்ந்துட்டா அப்படின்னாச்சுன்னா உண்டியலில் ஒரு சிறு தொகையை உண்டியலில் போட்டு மீதி இருக்கிற காசுக்கு அன்னதானங்கள், உணவுன்னு சொல்லக்கூடிய அன்னதானங்கள். ஏன்னா உங்கள் ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசி, உணவு ராசி, சரிங்களா? நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகம். வீட்டில் வந்து நம்ம போனோம்னா என்ன காய்ப்போம்? முதல்ல முதல்ல பால் காய்ப்போம், அப்புறம் சாப்பாடு, இதுதானே. அப்போ அன்னதானங்கள் கொண்டு போய் இஷ்ட தெய்வம் கோவிலோ அன்னதானங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் வருமானத்தில் ஒரு தொகையை நீங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு வந்து காணிக்கையாக செலுத்திக்கிட்டே இருக்க வேண்டும். இதை செலுத்தும் போது, இதை செய்யும் போது தான் உங்களுடைய இந்த கடன் சார்ந்த விஷயத்துக்கு நிவர்த்தி கிடைக்கும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். 9ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசி. பிரபஞ்ச அமைப்புப்படி அது தானம் தர்மத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ராசி. அதுவே உங்கள் ராசி லக்கணப்படி 6வது ராசி கடன் ராசி. உங்களுடைய கடனை குறைப்பதற்கும், உங்களுடைய கடனை அழிப்பதற்கும், உங்களுடைய கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கும், உங்களுடைய நோய் சார்ந்த விஷயத்தை நிவர்த்தி செய்வதற்கும் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலில் போய் நீங்கள் போய் உங்களுடைய வருமானத்தில் ஒரு சிறு தொகையை இறைவனுக்கு காணிக்கை போட்டுட்டு நிறைய காசு வந்துட்டு வருமானம் வருது அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து நீங்கள் அன்னதானங்கள் கொடுக்க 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 கொடுக்கத்தான் உங்களுடைய கோவில் அன்னதானங்கள் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அன்னதானங்கள் மட்டுமே அல்ல, அதே சமயத்தில் மாடு தானம் கொடுப்பது, ஆடு மாடு தானம் கொடுப்பது, உங்கள் வீட்டில் உள்ள நாலு கால் ஜீவன் சொல்லக்கூடிய ஜீவன்கள் தானம் கொடுப்பது, குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி கோயிலில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து இனிப்பு மிட்டாய்கள் தானம் கொடுப்பது, சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்வது, யாக சாலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த யாகத்தில் வளர்க்குறதுக்கு உண்டான அந்த யாகசாலைக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இது நெய் வாங்கி கொடுப்பது, இது போன்ற பரிகாரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய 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 தான் உங்களுடைய வீட்டு கடன் என்று சொல்லக்கூடிய கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அதோடு விட்டுறக்கூடாது, இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஏன்னா 9ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு அதாவது உங்கள் ராசி லக்கணத்திற்கு 9ஆம் இடமாக வேலை செய்யக்கூடிய அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடமாக வேலை செய்வார். அதே சமயத்தில் 9ஆம் இடமாகவும் வேலை செய்வார். பிரபஞ்ச கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி அவர் தான். 2 9 சம்பந்தப்பட்டு ஒரு 6 சம்பந்தப்பட்டு ஒரு 12 சம்பந்தப்படுது. அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? இஷ்டதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் தானம் கொடுப்பது. 6ஆம் இடம் என்ன? உங்கள் கடனை நீங்கள் தானத்தின் மூலமாக நிவர்த்தி செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி பிரபஞ்ச கணக்குப்படி உங்கள் ராசி லக்கணப்படி அது 9ஆம் இடமாக வரும். அப்போ 12ஆம் என்ன? அபிஷேகம். இரவு நேர அர்த்தஜாம பூஜையில கலந்துக்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு வந்து நீங்கள் அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து பொங்கல் வச்சு வழிபாடு செய்து இது போன்ற விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய செய்யத்தான் உங்கள் பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைக்குமே தவிர ஒரு நாள் செஞ்சேன் சரியாக வருமானா கண்டிப்பாக இல்லை. அப்போ இந்த பரிகாரங்களை வந்து சரியாக நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கிட்டீங்க, காரு வீடு வாங்கிட்டோம், உள்ளே வந்துட்டோம், பிரச்சனை சந்திச்சிட்டோம், என்ன பண்ணுறது? வருஷம் ஒரு தடவை மறக்காமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்து கொண்டே இருக்க இருக்க தான் பிரச்சனை நிவர்த்தி வரும். ஏன் வருஷம் ஒரு தடவை செய்யணும்? குரு பகவான் 12 மாதம் 13 மாதத்துக்கு ஒரு தடவை அவர் வந்து ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறுவார். அதை கனெக்ட் பண்ணிக்கிங்க. கரெக்டாக நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய செய்ய குரு பயிற்சி வருது, ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்துடுறீங்க. அடுத்த குரு பயிற்சி ஒரு பரிகாரம் பண்ணுங்க. 2 3 குரு பயிற்சி மாறுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒட்டுமொத்த கடனும் நிவர்த்தி ஆகிருக்கும், ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு வந்திருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டி உள்ளே வந்த உடனே இருக்கிறது பெரும் கடன், பெரும் பிரச்சனைகள்.
அந்த பெரும் பிரச்சனையை நீங்கள் ஒரு சொட்டையில் அவுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா சொட்டை மாற்றி மாற்றி போட்டு முடி போட்டு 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 பார்த்தீங்கன்னா சங்கிலியாட்டம் திருகி இருக்குது. அதை நீங்கள் ஒன்று ஒன்றா தான் நீங்கள் அவுக்க முடியுமே தவிர, ஏன்னா அது பிரபஞ்சம் போட்ட சொட்டை, பிரபஞ்சம் போட்ட முடி. இந்த பிரபஞ்சம் போட்ட முடியை வந்து நீங்கள் ஒரே நாள் அறுத்து எறிய முடியாது. பிரபஞ்ச கணக்குப்படி நீங்கள் ஒன்று ஒன்றா செய்ய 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 உங்களுடைய வீட்டில் இருக்கும் பிரச்சனையும் உங்களுடைய சுகத்தில் இருக்கும் பிரச்சனையும் உங்களுடைய அனைத்து விஷயத்துக்கும் இங்கே நிவர்த்தி கிடைக்கும். அடியேன் உணர்ந்த விஷயத்தில் இது ஒரு விஷயம். என் அன்னை முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த கடன் சார்ந்த விஷயத்துக்கு நிவர்த்தி கொடுக்கறதும் இதுதான். அப்போ குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து முடி காணிக்கை கொடுப்பதும், இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் நீங்கள் தான தர்மங்கள் கொடுப்பதும் மட்டுமே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் நிவர்த்தி. இந்த நிவர்த்தியை யார் ஒருத்தர் கரெக்டாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அப்படி இல்லை அப்பா நீ சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை, வீடு கட்டியிருக்க நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னாச்சுன்னா ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ உள்ளே வரும்போது ஒட்டுமொத்த தாக்குதலையும் அப்பா நடத்தும், தாங்க முடியாத வேதனை அனுபவிக்க ஒன்றிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. இப்போ அவங்கவுங்க வீட்டில் யோசிச்சு பாருங்கள், வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டி உள்ளே வந்தவங்களுக்கு ஏன்டா வந்தவன்னு பிரச்சனை, வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு வந்து ஏன்டா ஆசைப்பட்டோம் அப்படிங்கிற பிரச்சனை, அதே சமயத்தில் தாயால் பிரச்சனை, தாய் கொடுத்த பொருளால் பிரச்சனை, வீடு பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வச்சு சாறு எடுத்துகிட்டு புழிஞ்சு சாறு எடுத்துகிட்டு இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவர் உச்சமாக ராசி உங்களுடைய ராசி இலக்கணம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உச்சமாகிறதுனால எல்லா சுகத்தையும் கெடுத்திருப்பார். உங்கள் வருமானம் வந்து நிறைய வந்த மாதிரி இருக்கும், பாக்கெட்டில் திரும்பி பார்த்தோம்னா எம்டி பாக்கெட்டாக இருக்கும். அடுத்த நேரம் காப்பி குடிக்கிறதுனால ஒரு 10 ரூபா ஒருத்தரை கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில தான் வச்சிருப்பார் இந்த காலகட்டம். பொதுவாகவே வந்து நான் சொல்கிற பலன் தெள்ள தெளிவாக இருக்கும். அப்போ யார் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து என்னென்ன செய்யணும், இப்போ நான் கொடுத்த பரிகாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 75% கரெக்டாக இருக்கும். இதிலே வந்து உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு பண்ணி என்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது அந்தந்த சுக்கிர பகவான் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், சுக்கிர பகவான் 12 ராசியிலும் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ற பரிகாரமும், குரு பகவான் உங்கள் ராசி இலக்கணப்படி அவர் பிரபஞ்ச அமைப்புப்படி எங்கே இருக்கிறார், உங்கள் ராசி இலக்கணப்படி செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார்னு தெரிஞ்சு இந்த 3 கிரகங்களுக்கும் சனி பகவான் உட்பட 4 கிரகங்களுக்கும் சரியான பரிகாரத்தை நம்ம எடுக்கும் பொழுது வீடு வீடு சார்ந்த பிரச்சனை மட்டும் அல்ல, நோய் நோய் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெரும் கடனில் இருந்து தத்தளிச்சிட்டு இருப்பீங்கல்ல, இது போன்ற அமைப்பில் இருக்க எல்லா விஷயத்துக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் நான் மேற்படி சொன்ன பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.